மாதம் நிறைய பிளான் பண்ணி பண்ணுங்க, மக்கள் ரீச் ஆகிற மாதிரி.
சரிங்க சரிங்க.
நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையோட சொல்றீங்க.
பிரச்சாரம் வந்து
ஆ
பாமர மாதிரி ரீச் ஆகணும், அது மாதிரி சொல்லணும்.
வேட்பாளர் மக்கள் தான் நிறைய போடுறாங்க.
சாதாரண மாதிரி நீங்கள் படிப்பாளிகிட்ட ரீச் ஆகிட்டீங்க, பாமர மாதிரி ரீச் ஆகணும்.
சரி சரி சரிங்கய்யா, அது பார்த்துக்கிறோம்.
ஆ
இனிமே உயர்ந்த கருத்து உங்க கருத்து, அதை நான் மதிக்கிறேன்.
ரைட்டு.
இப்ப இதுல உங்களுக்கு அமைதி கிடைக்குங்களா?
ஐயா, நமக்கு மனசுல எங்க இருந்தாலும் அமைதி தான். நமக்கு மனசுல போதுமன்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும்.
நான் உங்களை இப்பெல்லாம் பார்த்து எனக்கு பொறாமையா இருக்கு. இந்த அமைதி எனக்கு ஒரு அந்த நிலை வரணுமேன்னு நினைக்கிறேன்.
அது நேரம் கிடைக்கும் போது ஆண்டவனா அமைச்சு கொடுப்பாரு. நம்ம தேடி போனா அமையாது. அந்த நேரம் நமக்குன்னு எப்போ பிராப்தம் இருக்கோ ஒரு செகண்ட் கூட நம்ம அங்கே இருக்க முடியாது, வெளியே கூட்டு வந்துடுவாரு.
ஆ
இருக்காது, எல்லாம் நல்லபடியாக அமைச்சு கொடுப்பாரு பகவான். இருக்கட்டும்.
இவ்வளவு காலம் கொஞ்சம் கூட மக்களை பற்றி நினைக்காம தங்களோட வாழ்க்கை மட்டுமே முக்கியம்னு நினைச்சு மேலும் மேலும் கோடிகளை சேர்த்து வைத்த வேட்பாளர்களை நிறுத்திய காங்கிரஸும் திமுகவும் அதிமுகவும் இந்த முறை அதற்கான பாடத்தை வந்து பெற போறாங்க. கடுங்கோபத்தில் மக்கள் இருக்காங்க எங்க திரும்பினாலும். ஏற்கனவே திமுக அது நிறுத்தின அந்த எம்பியை பற்றி இருக்கிற கோபம் தவிர அடுத்து வந்து இந்த எம்எல்ஏ இருக்கார் பாருங்க, அவங்க வந்து இந்திரா காங்கிரஸோட எம்எல்ஏ, அவங்களெல்லாம் விடலை, நேற்றெல்லாம் வரவே கூடாதுங்கிற கோபத்தில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி 2 எம்பிக்கள் வந்து இந்திரா காங்கிரஸ்ல இருந்திருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து வாக்கு கேட்டதை தவிர எந்த சந்திப்பும் இல்லை, எந்த பணிகளும் கிடையாது, எதுவுமே செய்யாம மேலும் மேலும் மக்களிடத்துல வந்து வாக்குகளை வாங்கிட்டு தப்பிக்கிற அந்த கூட்டத்தை வந்து சரியான பதிலடி தரத்துக்காக வாக்குகளை வச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க. திமுக அது வந்து அவங்க மிக தந்திரமான ஆட்சி செய்வதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமே அது வந்து நடக்காது. நேரடியாக வரணுங்க. அது முதலமைச்சர்லாம் வந்து ஒரே முறை சிறந்த ஆட்சி செய்யறதா அவர் நினைக்கிறார். சரி, நினைச்சிட்டு போட்டோம். அது உண்மையா இருக்கா இல்லையா அப்படிங்கறது வந்து மக்கள்கிட்ட பார்க்கணும்ல. தனியாக கிளம்பி வாங்க, வந்து மக்களை போய் சொன்னீங்க என்ன, மக்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தான் கொடுப்பாங்க, அவங்க ஒன்றும் சொல்ல போறது கிடையாது. இல்லை கேள்வி கேட்பாங்க, ஏங்க அப்படி இருக்கு, இல்லை நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது சொல்ல போறாங்க, சரி இல்லைன்னா என்னென்னு கேட்டுக்கணுமா இல்லையா? ஏன் நீங்க மக்களை சந்திக்க மாட்டீங்க? சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை? இந்த சினிமா ஷூட்டிங் நாங்கள் நடத்துகிற மாதிரி எல்லாம் செட்டப் பண்ணி வச்சுட்டு ஒரு இடத்துல இருந்து பேசிட்டு போயிடுறாரு, ஏதோ கம்ப்யூட்டர்ல வச்சு திறந்துட்டு போயிடுறாரு. இதுவா இது?
வந்து எனக்கு என்னன்னா, முதலமைச்சர் வந்து மக்களை சந்திக்கட்டுங்க. சந்திச்ச பிறகு அவருக்கு மக்களோட மனநிலை என்னன்னு தெரியும். அதே மாதிரி தான் அவங்களுடைய அமைச்சர்கள், அவங்க என்ன நாட்டை உலகத்தை ஆள்ற மாதிரி இருக்காங்க. மக்களை வந்து சந்திக்க மாட்டீங்களா நீங்களா? வந்து சந்திச்சு பாருங்க. நான் சுத்திட்டு இருக்கேன், 13வது நாள் சுத்திட்டு இருக்கேன். உடம்பு நிற்கவே முடியல, உடம்பு ஆடி போயிடுச்சு. ஒரு கார்ல கூட போக முடியாத ஒரு சாலை வசதிகள், ஒரு கழிப்பிட வசதி இல்லை, ஒரு கழிவுநீர் வசதி கிடையாது. அவ்வளவு அது சொல்லவே கஷ்டமாக தாங்க இருக்கு. இதையெல்லாம் தாங்கிட்டு இந்த மக்கள் வந்து வாக்களிக்க வருதுன்னா எதுக்கு? ஒவ்வொரு முறையும் இந்த முறையாவது நமக்கு ஒரு நல்லாட்சி கிடைச்சிடாதா, இந்த மக்களாட்சி நமக்கு ஏதாவது செய்து தர முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. அங்கேயும் வந்து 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 திரும்ப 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 ஊழல்வாதிகளையும் மக்களை பற்றி சிந்திக்காதவர்களையுமே கொண்டு வந்து இந்த தளத்தை நிறுத்துறது எப்படி? நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இவ்வளவு காலம் நான் நிறைய எழுதியிருக்கேன், மக்கள் தான் சரியில்லைன்னு எழுதியிருக்கேன். மக்கள் சரியாக தான் இருக்காங்க. சரியில்லாதவங்க யாருன்னா அவங்கள ஆள நினைப்பவர்களும் ஆள்பவர்களும் தான். எவ்வளோ அப்பாவியான இந்த உழைக்கும் மக்களை நம்ம காலங்காலமாக ஏமாற்றக்கூடாதுங்க, அது சரியா இல்லை. என் மூலமாக அவங்க ஒரு விடுதலை பெற நினைக்கிறாங்க. அதனுடைய உண்மையான வெளிச்சத்தை நீங்கள் வந்து ஜூன் 4ஆம் தேதி பார்க்கத்தான் போகிறோம்.